இங்கே ஒரு 9 படி சமன்பாடு கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு என்ற சமன்பாட்டிற்கு குறைந்தபட்சம் 6 மெய்யற்ற கலப்பெண் தீர்வுகள் உண்டு என காட்டுக. ஓகே, ஸோ என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு குறைந்தபட்சம் 6 கலப்பெண் தீர்வுகள் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து ப்ரூஃப் பண்ண வேண்டிய கணக்கு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், கலப்பெண் தீர்வுகள்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலாக நாம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு மெய்யெண் தீர்வுகள் கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு என்ன தெரியும், அதிகபட்ச மெய்யெண் தீர்வுகள் கண்டுபிடிக்கிறது எப்படின்னு தெரியும், அப்புறம் அதிகபட்ச குறையெண் தீர்வுகள் கண்டுபிடிக்கிறது எப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ நம்ம வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். Solution. So let f of p of x is equal to கொடுத்துருக்கிறது வந்து என்னது, p of x அப்படின்னு எடுத்துக்கலாம். X power 9 minus 5 x power 5 plus 4 x power 4 plus 2 x power 2 plus 1. So இப்போ நம்ம என்ன பண்ணலாம் வந்துட்டு குறிகளை வந்து குறிக்கலாம். ஓகே, ஸோ குறிகள் என்னென்னது நமக்கு இங்கே ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு, அடுத்து மைனஸு, அடுத்து ப்ளஸ்ஸு, அடுத்து ப்ளஸ்ஸு, அடுத்து ப்ளஸ். ஓகே, ஸோ குறிகள் மாற்றத்தை வந்து நோட் பண்ணிக்கலாம். ப்ளஸ்லேருந்து மைனஸுக்கு போயிருக்குது, மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸுக்கு போயிருக்குது, அப்புறம் ப்ளஸ்லேருந்து ப்ளஸ்லேயே தான் இருக்குது. ஸோ நமக்கு இங்கே என்னது இருக்குது, 1 2. ஸோ குறிமாற்றங்களின் எண்ணிக்கை வந்து என்னது, இங்கே வந்து குறிமாற்றங்களின் எண்ணிக்கை வந்து நமக்கு 2 இருக்குது. ஸோ அதுலேருந்து நமக்கு தெரிஞ்ச விடை வந்து என்னது, நமக்கு அதிகபட்சம் நமக்கு 2 மிகையெண் தீர்வுகள். ஸோ மிகை மெய் தீர்வுகள். ஸோ இந்த கணக்கில் வந்து என்னன்னா வந்துட்டு நம்ம கலப்பெண் பற்றி பேசுறதுனால 2 மிகை மெய் தீர்வுகள் அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நமக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு p of minus x கண்டுபிடிக்கலாம். So p of minus x is equal to இங்கே 9ஆம் படிங்கிறதுனால ஸோ இது வந்து என்னது மைனஸ் எக்ஸ் பவர் 9, இது 5ஆம் படிங்கிறதுனால என்னது இந்த மைனஸ் வந்து என்னது ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் 5 எக்ஸ் பவர் 5. ஸோ இது 4ஆம் படி அப்படிங்கிறதுனால நமக்கு அடையாளம் மாறாது, இது 2ஆம் படிங்கிறதுனாலையும் அடையாளம் வந்து என்னது நமக்கு மாறாது. ஸோ அதுக்கப்புறம் என்னது மாறிலி உறுப்பு, ஸோ அதை அப்படியே தான் எழுதிக்கணும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் வந்துட்டு குறிகள் எழுதலாம்.
குறிகள் என்னென்ன மாதிரி இருக்குது நமக்கு இங்க? ஃபர்ஸ்ட் மைனஸு, அடுத்து பிளஸ்ஸு, அடுத்து பிளஸ்ஸு, அடுத்து பிளஸ்ஸு, அடுத்து பிளஸ்ஸு. ஓகே, ஸோ நமக்கு என்னது குறிமாற்றங்கள் வந்து என்னது ஒரே ஒரு இடம் தான் நடந்திருக்குது, ஒன்று இல்லை, அதாவது மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸுக்கு இங்கே வந்து ஒன்று மட்டும் தான் நடந்திருக்குது. ஸோ நமக்கு என்னது குறிமாற்றங்களின் எண்ணிக்கை வந்து என்னது 1. ஸோ அதையும் எழுதிக்கலாம், குறிமாற்றங்களின் எண்ணிக்கை 1. ஸோ இதுல இருந்து நம்ம கண்டுபிடிச்ச விடை வந்து என்னது? அதிகபட்சம் ஒரு குறைமை தீர்வு, ஒரு குறை மெய் தீர்வு. ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைச்சிக்குது அப்படின்னா வந்துட்டு நமக்கு மேக்சிமம் 2 பாசிட்டிவ் நம்பர், அதாவது மிகை எண், அப்புறம் ஒரு குறை எண். ஓகே, ஸோ இப்போ இந்த ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு என்னது மொத்தமே வந்து என்னது 3 மிகை எண் தீர்வு தான் கிடைக்கும். இங்க வந்து என்னது 0 வந்து ஒரு தீர்வு கிடையாது, ஏன்னா வந்து மாறிலி உறுப்பு இருக்கு, அது வந்து என்னது 1 அப்படின்னு இருக்குது. ஸோ எக்ஸுக்கு பதிலாக 0 போட்டோம்னா நமக்கு என்னது 1 = 0 கிடைக்கும். ஸோ அதனால 0 என்பது ஒரு தீர்வாக இருக்காது. ஸோ நமக்கு என்னது, எனவே அதிகபட்சம் 3 மெய்யெண் தீர்வுகள். ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது இப்ப மேக்சிமம் அதிகபட்சம் 3 மெய்யெண் தீர்வுகள் உண்டு. ஓகே, 2 வந்து என்னது நமக்கு மிகையெண், ஒரு குறையெண் தீர்வு அதிகபட்சமா. ஸோ இங்க வந்து என்னது இதனுடைய படி வந்து என்னது 9ஆம் படி. ஸோ அதனால வந்து என்னது மீதி வந்து என்னது 6 தீர்வுகள் இருக்கும். ஸோ அந்த 6ம் கண்டிப்பா வந்து என்னது நமக்கு கலப்பெண் தீர்வுகளாக இருக்கும். ஓகே, ஸோ அந்த 6 வந்து என்னது குறைந்தபட்சம் 6ஆ இருக்கும். ஏன்னா வந்து இங்க அதிகபட்சம் தான் இருக்குது. ஸோ அதனால நம்ம லாஸ்ட் கணக்குல பார்த்த மாதிரி அதிகபட்சம் அப்படின்னா இருக்கலாம், இல்லாம கூட இருக்கலாம். ஸோ அப்போ வந்து என்னது நமக்கு அதிகபட்சம் 3 மெய்யெண் தீர்வுகள் உண்டு. மேலும் சமன்பாட்டின் படி 9. ஓகே, எனவே குறைந்தபட்சம் 6 கலப்பெண் தீர்வுகள் உண்டு. ஸோ இதை தான் வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம ப்ரூஃப் பண்ணியாச்சு.